ஆக்சுவலி இது ரெண்டாவது ஷூட்டு. ஆமாம், நான் ப்ரிவியூலாம் ஷூட் பண்ணி முடிச்சுட்டு அப்பா முடிஞ்சிச்சுரா அப்படின்னு கிளம்பும் போது தான் ஃபோன் எடுத்து பார்த்தா நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, ருத்ராஜ் கெய்க்வாத்துக்கு எல்போவில் காயம், அதனால் இந்த ஐபிஎல்லிருந்து ஒட்டுமொத்தமாக விலகுறாரு. சென்னை சூப்பர் கிங்ஸை லீட் பண்ண போகிறது சென்னை சூப்பர் கிங்ஸின் ஆஸ்தான கேப்டனான மகேந்திர சிங் தோனி அவர்களே திரும்ப டேக் ஓவர் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியோட ஆஹா ஷூட் பண்ணதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சே அப்படின்னு திரும்பவும் ஷூட் பண்ண வந்திருக்கிறேன். யார் ரீப்ளேஸ்மெண்ட்டாக கொண்டு வருவாங்க? இப்போ கேகேஆர் மேட்ச் நடக்க போகுது இல்லை சிஎஸ்கே அகேன்ஸ்டாக, அந்த மேட்ச்சில் சிஎஸ்கேவோட லெவன்ஸ் எப்படி இருக்க போகுது, ruturaj gaikwad இல்லாதனால எந்த அளவுக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் ஒரு பாதிப்பு இருக்க போகுது, மகேந்திர சிங் தோனி அவர்களுக்கு அடுத்தடுத்து அடுத்து இருக்கக்கூடிய வேலைகள் என்ன அப்படின்னு நிறைய பேச போகிறோம். பிளே ஆஃபுக்கு கொண்டு போக போகிறாரா அப்படிங்கிறத பற்றியும் பேச போகிறோம். இந்த மேட்சை ஜெயிக்க போகிறாரா அப்படிங்கிற கேள்வியோடவே உங்ககிட்டயே நான் ஆரம்பிக்கிறேன். பிளே ஆஃப் கொண்டு போயிடுவாரா மகேந்திர சிங் தோனி? கப்பு வின் பண்ணி கொடுத்துருவாரா? ஆறாவது ட்ரோஃபி ஃபேர்வெல் என்ன ஆக போகுது? நிறைய விஷயம் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் இந்த ப்ரிவியூவில். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மட்டும் இல்லாமல் இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம கிரிக்கானந்தாவும் டெக்கத்லானும் சேர்ந்து ஒவ்வொரு மேட்சோட ப்ரிவியூவில் நம்ம கேள்விகளை கேட்டு பரிசுகளை வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த மேட்ச்சில் நான் உங்ககிட்ட கேட்க போகிற கேள்வி என்ன அப்படின்னா, இந்த மேட்ச்சில் ஜெயிக்க போகிறது யார், இந்த மேட்ச்சில் யார் அதிக ரன் அடிப்பா? இந்த ரெண்டு கேள்விக்கும் சரியான பதில் சொல்கிறவங்களுக்கு அதுலேருந்து ஒருத்தவங்க நான் தேர்ந்தெடுத்து டெக்கத்லான் பரிசு நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இது வரைக்கும் ப்ரைஸ் வின் பண்ணவங்களுக்கு ப்ரைஸ் போய்கிட்டு இருக்குது. வின்னர்ஸ் டிஎம் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு டெக்கத்லான் பரிசு வரும்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் ஏழு பால்.
போடு ஐபிஎல் பாப்பியா?
ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டிராகனில் சென்னை சேப்பாக்கில் நடக்க இருக்கக்கூடிய Chennai Super Kings versus Kolkata Knight Riders மேட்சோட pre analysis and fantasy eleven prediction இந்த ஸ்பெஷல் கிரிக்கானந்தா ஷோவில் பார்க்க வந்துருக்கிறீங்க. கிவ் அவே ஸ்பான்சர் டெக்கத்லான். டெக்கத்லானோட ஷாப்பிங் பண்ணி பாருங்கள், குவாலிட்டியான குவான்டிட்டியான பொருட்கள், நீடித்து உழைக்கக்கூடிய பொருட்கள் கிடைக்கும். ஸோ இந்த மேட்ச் வர pitch report, weather report, toss report அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் லெவன்ஸ் அப்படியே பார்த்துட்டு பேட்டில் நம்ம பேசும்பொழுது மகேந்திர சிங் தோனி பிளே ஆஃப்க்கு கொண்டு போவாரா, ருத்ராஜ் கெய்க்வாத்துக்கு இல்லாத எவ்வளோ இழப்பு அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணுவோம். Pitch report, weather report, toss report பொறுத்த வரைக்கும் வெதர் ரிப்போர்ட்டு, ஸோ சேப்பாக்கில் சென்னையில் இது வரைக்கும் மழை இல்லை, பனி இருக்குது. அந்த பனியினால் கேமில் ஏதாவது அஃபெக்ட் ஆகுதான்னா இப்போ தான் இன்னொரு நியூ பால் கொண்டு வராங்களே, அதனால கேம் மாறுது. அன்றைக்கி Mumbai Indians versus R C B match வான்கடேயில் second new ball கொண்டு வராங்க, மறுபடியும் யஷ்தயாலுக்கு அது கையில் போகுது, மேட்சை வின் பண்ணி கொடுக்குறாரு. இந்த செகண்ட் நியூ பால் அப்படிங்கிறது மேட்சை மாற்றுது. பனி அதனால் பிரச்சனை இல்லையோன்னு எனக்கு பர்டிகுலராக தோணுது. என்னதான் பேட்டிங் டீமுக்கு சாதகமாக இருந்தாலும் பவுலர்ஸுகளுக்கு அது ரொம்ப சாதகமாக போதும். ஏன்னா பால் ஒரு வெட்டாக இல்லாமல் ஈரமாக இல்லாமல் இருக்கும்போது நல்லா கிரிப்பு கிடைக்குதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அது இங்கே ரொம்ப முக்கியமாக நல்லா ப்ளேவும் பண்ண போகுது. அதுக்கப்புறம் சென்னை சேப்பாக்குன்னு வந்துட்டா ஸ்பின் ஃப்ரெண்ட்லி விக்கெட் அப்படி தானே அப்படின்னு யோசிக்கும் போது இப்போ கேப்டனாக தோனி வந்திருக்கிறாரு. எனக்கு ruturaj gaikwad இருக்கும்போது பவுன்ஸு கிரிப்பு கிடைச்ச விக்கெட்ஸ் நிறைய கொடுத்தாங்க. பட் இப்போ தோனி வந்திருக்காருங்கிறதுனால அவர் மேபி எப்படி கேட்டு வாங்குவார்னா, விக்கெட் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரியே கொடுங்க, கிரிப் ஆகிற மாதிரி இன்னும் கொஞ்சம் பவுன்ஸை கம்மி பண்ணிவிட்டு கிரிப் ஆகிற மாதிரி கொடுங்கிற மாதிரி கூட, ரொம்ப கிரிப் இல்லை, கிரிப் இருக்கட்டும், பவுன்ஸ் கொஞ்சம் கம்மி பண்ணுங்கிற மாதிரி ஒரே நாளில் கம்மி பண்ண முடியுமான்னு தெரியல. பட் ஆனால் போக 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 அப்படிப்பட்ட விக்கெட்டுகள் கிடைக்கலாம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் யூஸ்வலாகவே உங்களுக்கு பவுன்ஸ் கிடைக்குது சேப்பாக் பொறுத்த வரைக்கும். அதனாலே பேட்டர்ஸுகள் கொஞ்சம் நல்லா ஸ்கோரும் பண்ண முடியுது, ஸ்வீப்பும் ஆட முடியுது, புல்லும் ஆட முடியுதுங்கிற அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேப்பாக் அட்டகாசமாக இருக்குது. ஸோ டாஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரெண்டு டீமும் பொறுத்த வரைக்குமே. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து இந்த விஷயம் தான் சென்னை சூப்பர் கிங்ஸ்ல இருக்கக்கூடிய பிரச்சனையாகவே இருந்துக்கிட்டது. சேசிங், இந்த சேசிங்கில் மட்டும்தான் அவங்களுக்கு பிரச்சனையோன்னு எனக்கு தோணுது. ஸோ அதனால் மகேந்திர சிங் தோனிக்கு டாஸ் அப்படின்னா நல்லா வந்துடும். மகேந்திர சிங் தோனி வந்துட்டார்ல, கல இனிமே கலக்கல் தான் அப்படிங்கிற மாதிரி. So Chennai Super Kings fans யோசிக்கலாம். இப்போ டாஸை வின் பண்ணி ms dhoni என்ன பண்ணுவார்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுப்பார். ஸோ அதை தான் சொல்லுவேன், ms dhoni best finisher அப்படின்னு பேர் வாங்கியிருக்கலாம். ஆனால் ms dhoni-யோட கேப்டன்சியில் நிறைய தடவை ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்த மாதிரி தான் எனக்கு ஓஜி சென்னை சூப்பர் கிங்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் பார்க்குறேன். இன்னொன்று சேஸ் பண்ணுறதுக்கு இருந்தாலும் சரி தான், ஃபஸ்ட் பேட்டிங் இருந்தாலும் சரி, அதுக்கேற்ற மாதிரி டீம் அவர் வச்சிருந்தாரு. இப்போ அந்த டீம் இருக்கா அப்படின்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே, விஷயத்துக்குள்ள வரலாம். கடைசியாக நீங்கள் பாருங்களேன், ஆர்சிபி கிட்டையும் பெரிய ஸ்கோர் சேஸ் பண்ணும்போது அவங்களால முடியல, ஆர்ஆர் கிட்ட ஒரு பெரிய ஸ்கோர் சேஸ் பண்ணும்போது முடியல, டிசி கிட்டையும் ஒரு நூற்றி எண்பது ஸ்கோர் வரும்போது முடியல. பட் பஞ்சாப் கிங்ஸ் மட்டும் அந்த இன்டென்ட் அப்படிங்கிறது இருந்துச்சு. என்ன சொன்னாங்க, இன்டென்ட் இல்லை, இன்டென்ட் இல்லை அப்படிலாம் கிடையாது, இன்டென்ட் அவங்களுக்குள்ள இருக்குது. ஆனால் அன்னைக்கு ரெட் சாயில் கொடுத்தாங்க, ரெட் சாயில் போக போக ஸ்லோவாகும், அந்த சர்ஃபேஸில் ஆடுறது கஷ்டம். அதில் விஜய் சங்கர் அன்னைக்கு எடுத்துகிட்டு வந்தார், தோனியாலையும் அன்னைக்கு முடியலை, இப்படி தான் ஆட முடியுங்கிற மாதிரி இருந்தது. இனிஷியலாக ஸ்டார்ட் நல்லா கிடச்சிருந்தாவது ஓகே, கிடைக்கல. பட் நான் சொல்கிறது டாஸை சென்னை சூப்பர் கிங்ஸ் வின் பண்ணியே ஆகணும். வின் பண்ணால் தான் மேட்சை வின் பண்ண முடியும். இவங்க கேகேஆர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்களால இரநூறும் போகிறாங்க, நூற்றி பதினாறுக்குள்ளேயும் ஆல் அவுட் ஆகிறாங்க. பட் எம்ஐ மேட்ச் அது விடுங்க, அது வந்து சாமிக்கு அந்த பிச்சு அந்த அந்த எல்லாமே அட்மாஸ்பியர் டோட்டலாக வேறு. பட் கேகேஆரும் டாஸ் வின் பண்ணி ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுக்கிறது தான் ஈகராக அவங்களும் வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களால ஸ்கோர் போர்ட் பெருசாக போட முடியும். சிஎஸ்கேவோட பிரச்சனை என்னங்கிறது அவங்களுக்கு தெரியுது. பத்தாக்குறைக்கு இங்கே வந்து ஸ்டார் பேட்டர் சிஎஸ்கேல ruturaj gaikwad இல்லைங்கிறதுமே அவங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான். ஓகேங்களா? ஸோ இதுதான் டாஸ் பிச் ரிப்போர்ட் பொறுத்த வரைக்கும். இங்கே ruturaj gaikwad இல்லாத பற்றி பேசிட்டேன். பட் பிளேயிங் லெவனுக்குள்ள வரும்பொழுது ruturaj gaikwad இல்லையா என்ன பண்ணுவாங்கன்னா ராகுல் திரிபாதி ஒன் டவுனில் ஆட வச்சுட்டு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, வேறு எதுவும் பண்ண மாட்டார். இன்னொன்று அண்டர் தோனி கேப்டன்சில் ரைசிங் புனே சூப்பர் ஜெயின்ல திரு ராகுல் திரிபாதி நல்லா தான் விளையாண்டார். அந்த சென்டிமெண்ட்டுக்காக தான், சென்டிமெண்ட்டால தானே சென்னை சூப்பர் கிங்ஸ் லாலா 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 ஏ போய்கிட்டு இருக்குது. அதனால் அந்த முடிவுக்குள்ளே போவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இல்லைனா விஜய் சங்கர் மேலே கீழே ஆண்ட்ரே சித்தார்த் வந்தாலும் ஆச்சரியத்துக்கு கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். கீழே ஸ்பின்னருக்கு மாற்றம் இருக்கணுமானா இல்லை என்ன நடந்துச்சு சிஎஸ்கேல அப்படிங்கிறத பேசுகிறேன். இப்போ தோனி கேப்டன்ஸில் என்ன தேவைங்கிறத பற்றியும் நான் அடுத்து பேட்டில் பேசுகிறேன். இந்த பக்கத்தில் கேகேஆர் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான மாற்றமும் இருக்காது, அதே லெவன்ஸோட தான் வருவாங்க. பேட்டில் நேருக்கு நேருக்குள்ள டக்குன்னு நான் போயிடுறேன். சரி, ஓகே, நான் பேட்டில் நான் ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பேட்டில் நேருக்கு நேர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ தோனிக்கு என்ன வேலை இந்த மேட்ச்சில் என்ன அப்படிங்கிறத நான் இங்கேருந்தே ஆரம்பிக்கிறேன். டாபிக் போ போட்டு அண்டர்லைன் பண்ணிலாம் எனக்கு ஆரம்பிக்க முடியாது, ஃப்ளோவில் அப்படியே போயிட்டே இருக்கிறேன். சரி, ஓகே, இப்போது பிளேயிங் லெவன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் மாற்றியே ஆகணுமா? இப்போ இந்த மேட்சை நீங்கள் கவனிச்சு பாருங்களேன். மேலே left handers, middle order left handers, கீழே வரைக்கும் left handers, de Kock, Sunil Narine, Venkatesh Iyer, Rinku Singh இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டர்ஸ்லாம் வந்து குமிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ left arm fast bowler Khaleel Ahmed இருக்கிறாரு. கலீல் அகமது கூட இப்போ முகேஷ் சௌத்ரியை திரும்பி கொண்டு வருவாரா தோனி? இப்போ முகேஷ் சௌத்ரி வந்து தோனியோட கேப்டன் நல்லா போட்டிருக்காரு, அதுக்கான விக்கெட் அமையுமா? இப்போ முகேஷ் சௌத்ரி அடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பின்னர் ஸ்ரேயாஸ் கோபாலோட வந்தாலும் ஆச்சரியத்துக்கு கிடையாதுன்னு எனக்கு தோணுது. சரி, முகேஷ் சௌத்ரி கேம் டைம் கிடைச்சிருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, முகேஷ் சௌத்ரியோடவே போகலாம் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் லெஃப்ட் ஹேண்டர்ஸ் பவர் பிளே அப்படின்னு எனக்கு மைண்டு வந்தால் அஸ்வின் தான். ஆனால் அஸ்வின் இப்போ நிறைய ரன்னு கொடுக்குறாரு. திரும்ப சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் எரைஸ் பண்ணிடுங்க, உங்களோட பிளேயர்ஸை நம்புங்க. ஆமாம், அஸ்வின் லெஜண்ட், லெஃப்ட் ஹேண்டர்ஸ்க்கு அகேன்ஸ்டாக டெஸ்ட்டில் நிறைய விக்கெட்ஸ் எடுத்திருக்கிறாரு. ரவீந்திர ஜடேஜா இதுக்கு முன்னாடி ரெண்டு பாலில் பத்து ரன் தேவைப்படும் போது முடிச்சு கொடுத்துருக்கிறாரு, அவரை நாங்கள் நம்புவோம். ராகுல் திரிபாதி அண்டர் தோனி கேப்டன்ஸ் நல்லா பண்ணுறவர். அண்ட் டெவோன் கான்வே போன மேட்ச்சில் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. ரச் ரச்சின் ரவீந்திரா திரும்ப பேக் டு ஃபார்ம் வந்துருவாரு. நீங்கள் நம்புங்க. நம்புறதுங்கிறத தாண்டி அவங்களுக்கு மேலே அவங்களுக்கு பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கும். அப்படிங்கிறதுனால அஸ்வின் இன் பவர் பிளே அப்படி கொண்டு வருவாங்களா, இல்லை நூர் அகமது பவர் பிளேலேயும் எனக்கு போடுறாரு, இப்போ அஸ்வின் எனக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு அஸ்வினை முன்னாடி யூஸ் பண்ணாமல் அஸ்வினை பின்னாடி கொண்டு வருவாங்களா? ஏன்னா மிடில் ஆர்டர்லேயும் உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்டர் வராங்களே, பால் சாஃப்ட் ஆகுமான்னு எனக்கு தெரியல. But second new ball use பண்ணும்போது அங்கே அஸ்வினுக்கு பிரச்சனை ஆகுமா? இல்லை செகண்ட் நியூ பால் வேணாம், வெட்டானாலும் தொடச்சு தொடச்சு அந்த பழைய பால்லே போட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான பிளானுக்குள்ளே தோனி எடுத்துகிட்டு போவாரா? ஏன் இவ்வளோ பேசுகிறேன்னா தோனி கேப்டன்ஸில் நடக்கலாம், இவ்வளோ விஷயங்கள் நடக்கும், நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த விஷயங்கள்லாம் வந்து நான் பேசுகிறேன். பிளேயிங் லெவலில் எந்த அளவுக்கு மாற்றம் இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இருக்கக்கூடிய ரிசோர்ஸஸை தோனி மாற்றி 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 யூஸ் பண்ணுவார். அண்ட் பிளேயர்ஸை ரொம்ப நல்லா ரீட் பண்ணக்கூடிய ஒரு கேப்டன் அப்படிங்கிறதுனால கண்டிஷன்ஸ்லாம் செகண்டரி, அதுக்கு முன்னாடி பிளேயர்ஸ் பிளேயர்ஸை செம்மையாக ரீட் பண்ணுவார். ரீட் பண்ணி அதுக்கப்புறம் கே கோதால இறங்கி எல்லாரையும் ஒருத்த ஒருத்தவங்களா ஒருத்தவங்களா கத்தி எடுத்து குத்தி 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 ஸோ முடிச்சிடுவார். இங்கே பாருங்கள், கலீல் அகமது விக்கெட் டேக்கிங்கில் பிரச்சனை கிடையாது, ஆனால் ரன்னை ரொம்ப நிறைய லீக் பண்ணுவாருங்கிறது தான் பிரச்சனையே. இப்போ டீகாக் நரேன்லாம் கலீல் அகமது ரொம்ப லவ் பண்ணுவாங்க. எஸ்பெஷலி டீகாக்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்பீஷாக போட்டால் அவர் பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டே இருப்பார். பட் இவர் குத்தி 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 தானே ஏற்றுவார். பட் டீகாக் நிறைய புல்லுக்கு போவார், அப்போ லீடிங் எட்ஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஷார்ட் பால் நரேனுக்கு பிரச்சனை இருக்குது. எனக்கு கலீல் அகமது பவர் பிளேல ரெண்டு விக்கெட் மூணு விக்கெட் கேரண்டீட். ஆனால் என்னன்னா எவ்வளோ ரன்னு கொடுப்பாருங்கிறதுல எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே, ரன்னு கொடுக்கக்கூடாது. அப்புறம் இவர் ஒரு ரெண்டில் போட்டுறாரு, பட் இன்னும் ரெண்டில் யார் போடுவா சரியா, அந்த பிரச்சனை இருக்குது. அதை தோனி ஆப்ரேட் பண்ணியே ஆகணும், அது ஒரு பெரிய ஒரு வேலை விட்டுட்டு போயிருக்காரு ruturaj gaikwad. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பின்னர்ஸ் கம்ப்ளீட் பண்ணாமலே வச்சிருந்தார் ruturaj gaikwad. But இந்த தடவை அந்த பிரச்சனை இருக்காது. இங்கே பாருங்களேன், ஒருத்தவங்களோட கேப்டன்சி வித்தியாசம் இருக்கும். Ruturaj Gaikwad I P L Chennai Super Kings புதுசுன்னு வச்சுக்கோங்களேன். பட் தோனி பழைய கேப்டன், நிறைய தடவை பண்ணியிருக்காரு. இப்போ அவரோட கேப்டன் நிறைய வித்தியாசம் இருக்கும். நாளைக்கு நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு விஷயத்தையும் பாருங்கள், தலைவர் தோனி இதை பண்ணிட்டாரு பாருங்க, இப்படி பண்ணிட்டாரு பாருங்க, நீங்கள் நிறையா விஷயங்கள் நீங்கள் பேசுவீங்க. அது அதெல்லாம் யூஸ்வலாக தோனி செய்கிறது தான். பட் ruturaj gaikwad இதெல்லாம் பண்ணாதனால உங்களுக்கு இந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு விக்டரியும் பெற்றுத்தரா கூடும்னு நான் எதிர்பார்க்குறேன். அப்புறம் நான் மேலே சொன்னதை சேசிங் தான் பெரிய பெரிய பிரச்சனையே. இப்போ ruturaj gaikwad வேற இல்லை, ராகுல் திரிபாதியும் அடிக்க போகிறவர் தான். இப்போது சிஎஸ்கே ஆர்ஆர்ல ஒரு டோன் செட் பண்ணாங்க. நான் அதை தான் அதை தான் நான் வந்து சிஎஸ்கே எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இந்த வீடியோக்கு முன்னாடி நான் தான் பேசியிருந்தேன். இப்போது ruturaj gaikwad கேப்டன்ஸாக இருந்தாலுமே இந்த பேட்டிங் இந்த இந்த பேட்டிங் வச்சு இரநூறு ரன் அடிக்கலாம். எப்படின்னா ஆர்ஆர் மேட்ச்சில் அவங்க டோன் செட் பண்ணிட்டாங்க. ரச்சின் ரவீந்திரா, டெவோன் கான்வே சரியாக தான் எடுத்துகிட்டு போனாங்க. ஆனால் உடனே ruturaj gaikwad விழுந்துட்டு அதுக்கப்புறம் துபே சரியான நேரத்தில் அவுட் ஆனதுனால தான் கடைசியாக சேஸ் பண்ண முடியாமல் போயிடுச்சு. இல்லைனா அந்த ஸ்கோர் சேஸ் பண்ணியிருக்கலாம். தோனி எப்படி ரெண்டு ஓவர் ஆடுறவர்னு தெரிஞ்சிருச்சு, அது ஆடுற ரெண்டு ஓவர் ஆடுறவர்னு தெரிஞ்சிருச்சு. மீதி இருக்கக்கூடிய பதினாறு ஓவர்ஸ் மேலே இருக்கக்கூடிய ஆறு ஆறு பேர் ஆடணும். டெகோ டெவோன் கான்வே, ரச்சின் ரவீந்திரா பத்து ஓவர் இல்லை ஒம்பது ஓவர். அந்த ஒன்பதாவது ஓவர்லேருந்து சிவம் துபே வந்து டேக் ஆன் பண்ணணும். ஸோ சிவம் துபே வந்து சிவம் துபே டேக் ஆன் பண்ணணும். விஜய் சங்கரோ இல்லை ஆண்ட்ரஸ் சித்தார்த் வந்தாலும் அவங்க ஒரு பக்கம் அடித்து அப்படியே ஒரு மாதிரி எடுத்துகிட்டு அழகாக எடுத்துகிட்டு போய் அடித்து எடுத்துகிட்டு போகணும். ஜடேஜா வந்து பேட் பண்ணும்போது நூற்றி அறுபது ரன்னு பதினஞ்சு ஓவராக இருக்கணும். அந்த மூணு ஓவர் ஜடேஜா நல்லா பேட்டை விட்டாருன்னா எப்படியும் அந்த நூற்றி அறுபதுலேருந்து ஒரு நூற்றி தொண்ணூறு கொண்டு போயிட்டு மீதி ரெண்டு ஓவர் தோனிக்கு வரும்பொழுது மூணு சிக்ஸ் நாலு சிக்ஸ் பட்டுதுன்னா இரநூத்தி பத்துக்கு இரநூறு மேலே போகும். என்னடா கதை சொல்கிறேன்னா இப்படி தான் கால்குலேட் பண்ணி ஆடணும். ஆடுவாங்களா சென்னை சூப்பர் கிங்ஸ்? கேள்வி ஒன்று, ரன்னர் லீக் பண்ணுவாங்க கலீல் அகமது. முகேஷ் சௌத்ரி அந்த எண்டில் எப்படி போடுவார்? அஸ்வின் பவர் பிளே, தோனி கேப்டன்ஸில் என்ன மேஜிக் நடக்க போகுது? நூர் அகமது முன்னாடி கொண்டு வந்துட்டு ஏ சீனியர் அஸ்வின் தான் போடுவார், அப்புறம் நூர் அகமது அப்படி கூட இருக்கலாம். லெஃப்ட் ஹேண்டர் மேலே நூர் அகமதோட நான் அஸ்வின் தான் ரொம்ப நம்புவேன் அப்படிங்கிறது கூட இருக்கலாம். நான் அப்படி தான் நம்புவேன், நான் அதுதான் செய்வேன், அஸ்வின் தான் கொண்டு வருவேன். ஆனால் இவ்வளோ அடி வாங்கியும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கும் போது நியூ டே நியூ மேட்ச் அப்படின்னு போகும்போது கொடுப்பாங்க. பட் இந்த தடவை தோனி என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கிறது நூர் அகமது தான் சரியாக பயன்படுத்துவார்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் நான் சொல்லிட்டேன் இரநூறு அப்படிலாம் சொல்லிட்டேன். ஆனால் அந்த பக்கத்துலேருந்து நான் பார்க்கணும்ல, ஹர்ஷித் ராணா வைபவ் வராரா என்னமோ கௌதம் கம்பீரோட மென்டார்ஷிப்பில் அப்புறம் ஸ்ரேயாஸ் ஐயரோட கேப்டன்ஸில் இவங்களெல்லாம் ஒரு மாதிரி வேற மாதிரி பார்த்தேன். சி கேகேஆர் என்ன பண்ணிட்டாங்கன்னா எனக்கு என்னமோ அந்த பிச்சில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சோன்னு எனக்கு தோணுது. இவங்க தடுமாறதெல்லாம் பார்க்கும்போது இது இங்கே பேசலாமான்னு தெரியல, பட் இருந்தாலும் லைட்டாக நான் பேசுகிறேன். அவங்க வந்து பார்த்தாங்க இந்த பிச் தான் கிடைக்கும் போது அப்படி அதே டீமை சாம்பியன் டீம் எடுத்துக்கோ, நம்ம அடுத்த வருஷமும் சாம்பியன் ஆயிடலாம் அப்படின்னு டீம் எடுத்தாங்க. அப்புறம் பிச்சை மாற்றிட்டாங்க. பிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக இருக்குது சில நேரத்தில். ஆமாம் ஸ்லோவாக இருக்குது, எஸ்ஆர்ஹெச்சுக்கு பிரச்சனையாக இருக்குது, சில இடத்துல ஸ்லோவாகவும் இருக்குது, ரோடாகவும் இல்லை. ஸோ கேகேஆர் தடுமாறுறது அந்த இடத்துல தான் நான் நினைக்கிறேன். இன்கன்சிஸ்டன்சி பார்க்க முடியுது. என்னடா எங்கள் வீட்லேயே இந்த அடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எஸ்கே சொல்கிற மாதிரி இந்த பக்கம் கேகேஆரும் சொல்கிறாங்க. பட் இந்த பக்கத்தில் வருண் சக்கரவர்த்தி, சுனில் நரேன் இந்த மிடில் ஓவர்ஸ் போன மேட்ச்சில் விட்டு காட்டு காட்டுன்னு காட்டிட்டாங்க. நிக்லஸ் புரான், அதுக்கப்புறம் மிச்சில் மார்ஷ், மார்க்ரம் எல்லாம் காட்டிட்டாங்க. இப்போது சிவம் துபேயோட டேர்ன், இந்த பக்கம் டெவோன் கான்வேயோட டேர்ன், லெஃப்ட் ஹேண்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, டாப்லேயே இருக்காங்க, மிடில் ஆர்டர்லேயும் வராங்க. நிறைய நான் வருண் சக்கரவர்த்தி விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹர்ஷித் ராணா மிடில் ஓவர்ஸ் கும்மு கும்முன்னு ஏற்றுவார். சேப்பாக்கு அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு விக்கெட் தான். சேலஞ்ச் பண்ணலாம், சிஎஸ்கேவோட பேட்டிங்கை சேலஞ்ச் பண்ணலாம், சிஎஸ்கேவோட பவுலிங்கை சேலஞ்ச் பண்ணலாம். பட் ரஹானேயோட கேப்டன்சி எப்படி இருக்க போகுது? ரஹானே சென்னை சூப்பர் கிங்ஸில் ஆனவர். ரஹானேயோட கேப்டன்சி எத்தனை வருஷமாக எப்படி இருக்குன்னு நான் சொல்ல தேவையில்லை. ஏன்னா dhoni captaincy கீழே தான் டெஸ்ட் கிரிக்கெட் ஆனார், ஓடி கிரிக்கெட் ஆனார், டி டுவெண்ட்டி கிரிக்கெட் ஆனார், ஐபிஎல் ஆனார், எல்லாமே பண்ணார். ஸோ ரஹானேயோட மைண்ட் செட் எப்படி இருக்கும், ரஹானே என்ன பண்ணுவார்னு தெரியும். பட் அதெல்லாம் உடச்சிட்டு ரஹானே வின் பண்ணார்னா டெஃபினட்டாக அது ஒரு மாதிரி செம்மையாகவும் இருக்கும். ஆனால் போன தடவை இங்கே வந்தாங்க, வந்தபோது வருண் சக்கரவர்த்தி அப்புறம் நிறையலாம் அடி வாங்கினாங்க, ஒரு பெருசாக பண்ணலை. இன்னொரு விஷயம், எனக்கு இந்த டெத் டெத் ஓவர்ஸில் கலீல் அகமதும் எஃபெக்டிவாக இல்லை. பத்திரானா இருக்கிறார், பத்திரானா செம்மையாக போட்டுட்ருக்காரு. ஒரு மேட்ச் அடி வாங்குறாருங்கிறதால நான் பத்திரானா ரொம்ப பெருசாலாம் கிரிட்டிசைஸ் எல்லாம் பண்ணவே மாட்டேன். இத்தனை வருஷம் இருக்குது சிஎஸ்கேக்கு பண்ணதெல்லாம் என்ன மறந்துடுவா போகிறீங்க, திரும்பி அவரால் பண்ண முடியாது, நமக்கு வர முடியும். பட் ரின்கு சிங் பத்தாவது, இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணணும். அதான் இன்கன்சிஸ்டன்சி டீமுக்குள்ளேயே இருக்குது. வெங்கடேஷ் ஐயர்கிட்ட இருந்து அந்த ஐம்பது ரன் பத்தாது, இன்னும் கொஞ்சம் போகணும். ரொம்ப நம்பிக்கை வச்சு எடுத்தாங்க. அட்லீஸ்ட் ஒரு ஹண்ட்ரடாவது இந்த வருஷம், ஏன்னா ஒரு ஹண்ட்ரட் அடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நரேனை வச்சுக்கிட்டு திரும்பி நரேனை வந்து ரிட்டைன்லாம் பண்ணாங்க அவ்வளோ காசுக்கு. பட் எனக்கு ரசல் பவுலிங் ஓகே, பட் பேட்டிங்கில் ரசல் எனக்கு ஏதோ முடிஞ்சு போன பிளேயர் மாதிரி எனக்கு தெரிகிறாரு. இன்எஃபெக்டிவாகவே டீமே ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுனா, ஏய் இவங்க ஓகேப்பா, ஆ அவங்க சரி, ஆ எப்படி ஓகேப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குதோன்னு எனக்கு பர்டிகுலராகவே எனக்கு தோணுது. ஸோ ஒரு மாதிரி ரெண்டு இன்கன்சிஸ்டன்ட் டீமு ஆட போகிறாங்க. எத்தோசை கலீல் அகமது ரன்னை கொடுக்குறாருன்னா பத்து ரன்னாக கண்டெயின் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறார், இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. பட் அங்கே ரிங்கு சிங், வெங்கடேஷ் ஐயர், ஆண்ட்ரே ரசல், ரமன்தீப் சிங்லாம் வருவாங்க. அப்புறம் முக்கியமான விஷயம்னா மிடில் ஓவர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரகுவன்ஷி வருவார். ஒரு யங்ஸ்டர் வந்து ஆடும்போது ஸ்டெம்பு பண்ணி நின்று தன்னோட ஸ்பின்னரை செம்மையாக ஆப்ரேட் பண்ணுவார். இன்னொன்று ரஹானே வர்சஸ் அஸ்வின் அந்த பேட்டில் எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். ரகுவன்ஷி ஒரு யங்ஸ்டர், ஸோ அந்த இடத்துல ஜடேஜா அண்ட் அஸ்வின் வந்து கண்டிப்பாக வெடுக்குன்னு பிடிங்கிடுவாங்க பாருங்கள், இது இது இருக்கும். ஸோ நிறைய லெஃப்ட் ஹேண்டர்ஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்கன்சிஸ்டன்ட் பிளேயர்ஸ் அடங்கிய ஒரு கேகேஆர் வருது. மென்டலி எனக்கு சொல்கிறது வெங்கடேஷ் ஐயர் கொஞ்சம் ஒரு மாதிரி அஃபெக்டடாக இருப்பார்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இது நல்ல மேட்சாக இருக்கும். சீரியஸ்லி சிஎஸ்கே ஜெயிச்சாலும் நல்ல மேட்ச்சு, கேகேஆர் ஜெயிச்சாலும் ஒரு நல்ல மேட்ச்சு. பாப்போம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. இப்போது தோனிக்கு இருக்கக்கூடிய வேலை இப்போ என்னென்னா, ஃபஸ்ட்டு ruturaj gaikwad இல்லை, சேப்பாக்கில் ஐம்பது அறுபது ரன்னுங்கிறது இப்போது டீம் ஸ்கோரில் இல்லை. அப்போது எந்த மாதிரியான பிளேயர் அந்த இடத்துல ஆட வைக்க போகிறாங்க? எனக்கு தெரியும் அந்த பொசிஷனில் ஒரு மாதிரி விஜய் சங்கர் வந்தால் semi new ball in and out swing வரும், சரியாக ஆடிடுவாரா? ராகுல் திரிபாதி இன் ஸ்விங் அவுட் ஸ்விங்லாம் பிரச்சனை கிடையாது, வெளுத்து வெளுத்துன்னு வெளுத்துருவார். அப்போ அந்த பொசிஷனில் ராகுல் திரிபாதி இப்போ ஆடுவார். இன்னும் வந்து கையில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு கோடி கிட்டத்தட்ட இருக்கா, பதினெட்டு கோடி ஒரு ஃபாரின் ஸ்லாட்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ யாருக்கிட்ட போவாங்க? பத்தும் நிசங்காவா, சரித் அசலங்காவா, ஃபின் ஆலனா, டீம் சைஃபர்ட்டா, யார்கிட்ட போவாங்க? யார்கிட்ட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது? பட் ஒரு ஃபாரின் ஸ்லாட் இருக்குது, இல்லை ஸ்லாட் இருக்குது. பிருத்திவிஷா இருக்கார், அப்புறம் மும்பை பிளேயர் இன்னொருத்தர் மிட் சீசனில் அவங்க ட்ரையல்ஸுக்கு கூப்பிட்டாங்க, அதையும் பார்க்க முடிஞ்சது. நான் என்ன யோசிக்கிறேன்னா, அந்த மும்பை இந்தியன்ஸ்லாம் ஒன்று பண்ணுவாங்க, வெஸ்ட் இண்டீஸ்லேருந்து இந்த மிட் சீசன்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு வருவாங்க, அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்களா?
இல்லை இல்லை நாங்கள் இந்த டீமே போதும், இதை வச்சு ஆடிக்கிறோங்கிற மாதிரி போவாரா மகேந்திர சிங் தோனி? ராகுல் திரிபாதிக்கு இன்னொரு சான்ஸ் கொடுப்பாங்களோன்னு எனக்கு தோணுது. என் பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ தோனிக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒம்பது மேட்ச் இருக்குது. ஒம்பது மேட்ச்சில் வந்து ஹோமில் கேகேஆர் கூட ஒன்று, இப்போ அடுத்த மேட்ச்சு எஸ்ஆர்ஹெச் கூட ஒன்று, பஞ்சாப் கிங்ஸ் கூட ஒன்று, அப்புறம் ஆர்ஆர் கூட ஒன்று. ஆக மொத்தத்தில் நாலு மேட்ச் இருக்குது. மீதியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு மேட்ச்சு அவே மேட்ச்சு, ஒம்பது மேட்ச்சில் சிஎஸ்கே ஏழு மேட்ச் எட்டு மேட்ச் ஜெயிக்கணும். ஆல்ரெடி ஒரு மேட்ச் வின் பண்ணியிருக்கிறாங்க, நாலு தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ மகேந்திர சிங் தோனி ஹோமில் இருக்கக்கூடிய எல்லா மேட்சும் வின் பண்ணால் நாலு மேட்ச்சு. அவேல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்சிபிக்கு அகேன்ஸ்டாக இருக்குது, ஒரு எம்ஐக்கு அகேன்ஸ்டாக இருக்குது, இந்த ரெண்டு மேட்ச்சு. அதை தாண்டி அகமதாபாத், குஜராத், ஜிடி இப்போ வேறு மாதிரி விளையாண்டுட்டு இருக்கிறாங்க, எல்எஸ்ஜியும் ஒரு மாதிரி விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் மாதிரி எல்லா டீமும் வேறு மாதிரி ஆடிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இப்போ மிட் சீசனில் தோனிக்கு கிடச்சா பிரச்சனை. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மேட்சுக்கு முன்னாடி கிடச்சிருந்தா இது ரொம்ப சரியாக இருக்கும். பட் பாதியில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு பாதியில் வந்து கிடச்சிருக்குது. ஸோ தோனி பிளே ஆஃபுக்கு கொண்டு போகிறதுங்கிறது கொஞ்சம் க கடினமே. ஆனால் தோனிக்கு இந்த தடவை பெரிய சேலஞ்ச், ரொம்ப பெரிய சேலஞ்ச் காத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி ஜடேஜா கேப்டன்சியில் இருக்கும்போது மிட்டில் தான், மிட்டு முடிஞ்சு ஆல்மோஸ்ட் மிட்டில் தான் வந்து அவருக்கு கிடச்சிச்சு. பட் ஆனால் அந்த சீசனில் அவரால் என்ன பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள்லாம் பண்ணார். ஆனாலும் அதனால் பிளே ஆஃபுக்கு டீம் எடுத்துகிட்டு போக முடியல. ஆனால் அடுத்த ஆனால் அடுத்த சீசனே அவர் கப்பை வின் பண்ணி கொடுத்தாரு. இன்னமும் தீந்து போகாத பேட்டரி தான். இன்னமும் என்கிட்ட ஒரு கப்பலை கொடுத்தீங்கன்னா அந்த கப்பலை சரியாக ஓட்டிட்டு போவேன், நான் நல்ல கேப்டன் தான், அந்த ஷிப்புக்கு கேப்டன்ஷிப்புக்கு ஷிப்புக்கு நான் சூப்பரான கேப்டன் அப்படிங்கிறத அவர் காமிச்சார். பட் இந்த தடவை ஒரு மாதிரி so much of negativities, outside noises. So obviously நம்மளுமே வந்து தோனி ரிட்டையர்ட் ஆகிறத பற்றிலாம் நம்ம பேசியிருந்தோம். பட் அது அந்த இடத்த நோக்கி தான் நெருங்கிட்டார். ஆனால் இது கடைசி சீசன் அப்படிங்கிற மாதிரி இருக்குமோ அப்படிங்கிற பக்கம் ஒரு பக்கம்லாம் பேசிக்கிட்டு இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பட் அதெல்லாம் விடுங்க. இப்போ தோனி கிட்ட கிடச்சிருக்க தோனி இது வரைக்கும் அப்பா நடந்ததெல்லாம் எரேஸ் பண்ணிட்டு வாங்க புதுசாக ஆரம்பிப்போம் அப்படின்னு கொண்டு வருவாரா பார்ப்போம். பிளே ஆஃபுக்கு கொண்டு போவாரா பார்ப்போம். பட் இந்த match Chennai Super Kings win பண்ணுவாங்க. ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அண்ட் நாற்பத்தி எட்டு பர்சன்டேஜ் கேகேஆர் ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அண்ட் கேகேஆர் மாதிரி இன்கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறாங்கிறதுனால அண்ட் சென்னை சூப்பர் கிங்ஸ் அப்பா அஸ்வின், ஜடேஜா, நூர் அகமது, கலீல் அகமது மேலே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் டெவன் கன்வே, ரச்சின் ரவீந்திரா, துபே எல்லாரும் சரியாக விளையாண்டாங்கன்னா பிரச்சனையே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக ஜெயிச்சிருவாங்க, ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. இதுதான் என்னோட வின்னிங் பர்சன்டேஜ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு ஈகராக இருக்குங்க கேப்டன் தோனியோட சென்னை சூப்பர் கிங்ஸை பார்க்கறதுக்காக. இப்போ அடுத்ததான் என்னோட ஃபேண்டசி லெவன் ப்ரிடிக்ஷன் நம்ம போகும்பொழுது இப்போ அடுத்ததான் என்னோட ஃபேண்டசி லெவன் ப்ரிடிக்ஷனில் போகும்போது டெவன் கான்வே, அப்புறம் பேட்டிங்கில் ruturaj gaikwad. சே எடுத்தா இப்போ கடைசியாக சரியாக ஆடுறதில்ல, ஆனால் ஐம்பது ஐம்பது ரன் அடிச்சு ஒரு வைஸ் கேப்டன்லாம் போடுறான். இப்போ ruturaj gaikwad இல்லை, அப்போது நீங்கள் துபேவை தான் எடுக்கணும். அஜின்கியா ரஹானே, அப்புறம் ரகுவன்ஷி, ஆல்ரவுண்டரில் சுனில் நரேன், இன்னும் ரசல் அவுடேட்னு சொல்லிட்டு ரசல் எடுக்கிறேன். பட் இது சேப்பாக் அப்படிங்கிறதுனால நான் யோசிக்கிறேன். ஒரு பக்கம் துபேவை கழட்டி விட்டு வெங்கடேஷ் ஐயரெல்லாம் பிக் பண்ணிவிட்டு ஜடேஜா பக்கம் போகலாமான்னு. அப்புறம் ப பவுலிங்கில் வருண் சக்கரவர்த்தி, பத்தீரானா, நூர் அகமது, கலீல் அகமது, ஹர்ஷித் ராணா இவங்களை பிக் பண்ணியிருக்கிறேன். இதுதான் என்னோட டீமு. அண்ட் கேப்டன் வைஸ் கேப்டனை பொறுத்த வரைக்கும் நரைன், எஸ் நரைனை நான் ஒரு பக்கம் உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுறேன். ஜடேஜாவை சஜஸ்ட் பண்ணுறேன். டீமில் எடுத்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. பட் வருண் சக்கரவர்த்திக்கு ஹோம் கிரவுண்டு. ஆமாம், வருண் சக்கரவர்த்திக்கு ஹோம் கிரவுண்டு. ஒரு மாதிரி அமைதியாக இருக்கிறார்ல. ஒரு பக்கம் இந்தியன் டீமுக்கு ஹர்ஷித் ராணா போனாங்க, வருண் சக்கரவர்த்தி போனாங்க. பட் ஆனால் அந்த பெர்ஃபார்மன்ஸ் அமைதியாக இருக்குதுல்ல, இன்னும் பூதாகரமாக வரல. வருண் சக்கரவர்த்தி இங்கே தான் ஐபிஎல் வின் பண்ணார், வருண் சக்கரவர்த்தி இங்கே தான் டிஎன்பிஎல் வின் பண்ணார். இங்கேருந்து இந்த வருஷம் அவரோட ரிடம்ஷன் ஆரம்பிக்குதுன்னு பார்ப்போம். பட் ஆனால் ரெண்டு டீமுக்கும் ஒரு நல்ல ரிடம்ஷன் தேவைப்படுது, நல்ல ஸ்டார்ட் தேவைப்படுது. பாப்பா என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் வரைக்கும் என் மனசில் அந்த ஒரு நாலு டீம் பிளே ஆஃபுக்கு போகணும் இருந்தில்ல. பட் இன்னும் அந்த அந்த ஒரு ஒரு அந்த ஒரு பொசிஷன் அப்படிங்கிறது வந்து நான் மேபி சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு ஒதுக்கணும்னு தோணுது. ஏன்னா பாருங்களேன், ஒரு சின்ன மாற்றம் தான், அது ஒரு எஃபெக்ட் பெருசாக கூட இருக்கலாம். அது என்ன வேணாலும் ஆகலாம். யார் சாம்பியன்ஸ் ஆவாங்க, யார் பிளே ஆஃபில் டாப்புக்கு போவாங்க, கீழே வருவாங்கங்கிறதே கூட அதை மாற்றலாம். நான் என்ன வேணாலும் நடக்கலாம். எனக்கு dhoni captain ஆனது இப்போ ஆல்மோஸ்ட் இந்த ஐபிஎல் அப்படி தான் நான் பார்க்குறேன். பாப்பா என்ன நடக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரிசலாக அடுத்து இருக்கிற எல்லா மேட்சும் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஜெயிக்க போகிறாங்க, பிளே ஆஃபுக்கு போக போகிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஹண்டர் வந்துட்டாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ரிவ்யூ அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த மாதிரி அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் உங்களுக்காக வந்துகிட்டு இருக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் ruturaj gaikwad இல்லை அப்பா போயிட்டாரு அப்படின்னு சந்தோஷப்பட்டீங்கன்னா, ஐயா நீங்கள் சென்னை ஐயா நீங்கள் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஃபேன்ஸே கிடையாது, புரிஞ்சிக்காமல் நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறீங்க. ruturaj gaikwad இல்லாத மிகப்பெரிய ஒரு இழப்பு, கேப்டனாக இல்லைனாலும் பட் பேட்டராக அவர் இல்லாத மிகப்பெரிய ஒரு இழப்பு. அங்கே இப்போ திரும்பவும் அடுத்த வருஷம் திரும்பவும் ஸ்கிராட்ச்லேருந்து தான் ஆரம்பிக்கணும் ruturaj gaikwad. பட் இப்போ ஸ்கிராட்ச்லேருந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. டே ஒன் ஸ்கிராட்ச்லேருந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆரம்பிக்கிறாங்க மகேந்திர சிங் தோனி கேப்டன்சிலேருந்து.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனா நோ பால் போட்டா ஏழு பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?